ஒரு கிராமத்தில் தன் மனைவி மகளுடன் வாலிபன் ஒருவன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான் தான் செய்கின்ற வியாபாரத்தில் தன் அதிகமாக வருமானம் வருவதால் கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்தான் ஒரு தனக்கு தேவை இருக்கிறதா என்பதை எல்லாம் யோசிக்காமல் தன்னிடம் செல்வம் இருக்கிறது என்ற காரணத்தால் மனதிற்கு பிடித்த எல்லாவற்றையும் வாங்கிவிடுவான் இப்படி எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தவனுக்கு சோதனை காலம் தொடங்கியது வாலிபனின் மகளுக்கு திடீரென உடலெல்லாம் கட்டிகள் போன்று ஏதோ ஒரு வினோதமான நோய் உண்டானது தன் மகளின் மீது உயிரையே வைத்திருந்த வாலிபன் தன் மகளின் நிலையை கண்டு கண்ணீர் விட்டாலுதான் நாட்டில் இருந்த சிறந்த வைத்தியர்கள் அனைவரையும் வரவழைத்து தன் மகளுக்கு வைத்தியம் பார்த்தான் மகளுக்கு உண்டான நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்தாலும் பூர்த்தியாக குணமாகவில்லை தன் மகளை பழையபடியே பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் நகரத்திற்கு அழைத்துச் சென்று விலை மதிப்பான சிகிச்சைகளை அளித்தான் நண்பர்களே இந்த வீடியோவை லைக் செய்ததற்கு மிக மிக நன்றி மாதத்தில் அந்த நோயிலிருந்து தன் குணமடைந்து மகள்ந்து திரும்பியதை எல்லையிலா மகிழ்ச்சி அடைந்தான் அதே சமயம் அவனிடம் இருந்த வீடு செல்வங்கள் அனைத்தும் மருத்துவத்திற்கு செலவிட்டு இப்போது அவனிடம் செல்வம் என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவும் மிச்சமில்லை தன் மனைவி மகளை அழைத்து கொண்டு கிராமத்திற்கு வந்தவன் ஊரின் எல்லையில் ஒரு குடிசை அமைத்து கிடைக்கின்ற வேலைக்கு சென்று தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தான் ஆனால் ஆடம்பரமாக வாழ்ந்து பழகியதால் கூலி வேலையில் கிடைக்கும் வருமானம் அவனுக்கு போதுமானதாக இல்லை தன் மனைவி மகளின் நிலையை கண்டு வருத்தப்பட்டவன் தனக்கு தெரிந்த நண்பர்களிடம் கொஞ்சம் பணத்தை கடனாக பெற்று ஒரு தொழிலைத் தொடங்கினான் ஆனால் அந்த தொழிலில் சிக்கனமாக இருக்காமல் ஆடம்பரமாக இருக்க அந்த தொழிலில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டது இதை போலவே தனக்கு தெரிந்தவர்கள் உறவினர்கள் என்று அனைவரிடமும் கடனை வாங்கி வெவ்வேறு தொழிலை செய்து பார்த்தான் எல்லாவற்றிலும் தோல்வியே கிடைத்தது ஒரு பக்கம் கடன் கொடுத்தவர்கள் கடனை கேட்க ஒரு உணவிற்கே மகளும் மனைவியும் கஷ்டப்படுவதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதான் அப்போது அந்த நாட்டு அரசன் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டான் என் நாட்டில் வாழ்கின்ற வாலிபர்களே உங்களுக்கு ஒரு அறிய வாய்ப்பு இன்னும் இரண்டு நாட்களில் அரண்மனை மைதானத்தில் வீரத்தையும் அறிவையும் மையமாக வைத்து போட்டிகள் நடத்த அந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் வாலிபருக்கு ஆயிரம் பொற்காசுகளும் அரசு வேலையும் வழங்கப்படும் நம் நாட்டில் உள்ள திறமையான வாலிபர்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அந்த அறிவிப்பில் அரசர் அறிவித்தார் இந்த அறிவிப்பை பார்த்ததும் மனதிற்குள் ஒரு ஆசை தோன்றியது இந்த போட்டியில் நான் வெற்றி பெற்றால் என் கடங்களை தந்துவிட்டு பெற்று தன் மனைவி மகளை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியும் ஒருவேளை இதுவும் தோல்வியில் முடிந்தால் என் மனைவி மகளை கொன்றுவிட்டு நானும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுடன் போட்டியில் கலந்து கொள்ள முடிவு செய்தான் இரண்டு நாட்கள் கழித்து அரண்மனைக்கு சென்றவன் போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் வாலிபர்களின் கூட்டத்தை பார்த்து திகைத்து போனான் அதுவரை எப்படியும் வெற்றி பெறுவேன் என்று அவனுக்குள் இருந்த நம்பிக்கை கூட்டத்தை பார்த்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது போட்டிகள் ஆரம்பிக்க இவனும் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டான் ஆனால் இவனால் அந்த போட்டியில் வெற்றி பெற முடியவில்லை அந்த இறைவன் என்னுடைய தான் விரும்புகிறான் என்று நினைக்கிறேன் அதனால் தான் எனக்கு எவ்வளவு கஷ்டத்தையும் தோல்வியும் தொடர்ந்து இருக்கிறான் என்று மனதிற்குள் நினைத்தவன் தன் மனைவிக்கும் மகளுக்கும் பிடித்த உணவை வாங்கிக் கொண்டு இதுதான் என் மனைவியும் மகளும் உண்ணப்போகும் கடைசி உணவு என்று நினைக்கும் போதே வாலிபனின் கண்களில் காட்டு வழியாக சென்று உணவில் செடிகளின் இலைகளை பறித்து கொண்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் அப்போது அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒரு முனிவர் தியானத்தில் இருப்பதை பார்த்தான் நான் இந்த காட்டிற்குள் வந்திருக்கிறேன் ஒருபோதும் இவரை நான் பார்த்ததில்லையே என்று நினைத்தவன் அந்த முனிவரின் முன்னால் நின்றான் தன் முன்னால் நிற்கும் வாலுவனை பார்த்த முனிவர் மெல்லிய புன்னையுடன் அவனை உற்று பார்த்தார் அந்த முனிவரின் பார்வையில் ஏதோ தெய்க சக்தி இருப்பதை போல உணர்ந்த வாலிபன் தன்னுடைய தோல்வியலை பற்றியும் இப்போது தான் இருக்கும் நிலையை பற்றியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செய்து கொண்டு போவதையும் பற்றியும் தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் கூறி வேதனையோடு கதிரை அழுதான் வாலிபன் கண்ணீர் சிந்துவதை அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்த முனிவர் மகனே மனித வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கும் இன்பம் வரும்போது எப்படி அதை ஏற்றுக்கொண்டாயோ அதை போலவே துன்பத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதுதான் உலக நியாதி இறைவன் உனக்கு துன்பத்தை தரும்போது அதை நீ தண்டனையாக நினைக்கிறாய் அதனால்தான் உன்னால் சரியான முடிவை எடுக்க முடியாமல் இப்போது தற்கொலை என்ற கோலைத்தனமான முடிவை எடுத்திருக்கிறாய் இறைவன் உனக்கு கஷ்டங்களை தரும் உன் மன வலிமையை சோதித்துப் பார்க்கிறார் என்று நினைத்துக் கொண்டு நீ செயல்பட வேண்டும் அப்படி நீ இருந்திருந்தால் உன் கஷ்டங்கள் உனக்கு பெரிதாக தெரிந்திருக்காது என்று முனிவர் பல போதனைகளை கூறினாலும் பாலிபனின் மனம் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை இதை புரிந்து கொண்ட முனிவர் இவனை இப்படியே அனுப்பினால் நேராக வீட்டிற்கு சென்று மனைவி மகளை விஷம் வைத்து கொண்டுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்வான் இவனின் எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று முனிவர் முடிவெடுத்தார் நண்பர்களே இவற்றை வைத்து ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி உன் மனைவியிடம் கொடுத்துவிட்டு என்னிடம் வாழ்க்கையின் அர்த்தத்தை உனக்கு புரிய வைக்கிறேன் என்று அந்த வாலிபனை அனுப்பி வைத்தார் வாலிபனும் ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை மன

அவற்றை உண்ணவரும் பாம்புகளின் எண்ணிக்கை இங்கு அதிகமாகி உண்டாகிவிட்டது அதனால் இந்த கோவிலுக்கு மக்கள் வருவதற்கு அச்சப்படுகின்றனர் எனவே எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும் இந்த கோவிலில் ஏழு நாட்கள் தங்கி இருந்து இங்கு இருக்கின்ற எல்லா புட்டுகளையும் அழிக்க வேண்டும் அப்படி அழிக்கும்போது எந்த உயிருக்கும் ஆபத்து ஏற்படக்கூடாது ஏழு நாட்கள் முடிந்ததும் என்னை வந்து பார் வாழ்க்கையின் ரகசியத்தை உனக்கு நான் கூறுகிறேன் என்று கூறிவிட்டு முனிவர் அங்கிருந்து புறப்பட்டு மீண்டும் பழைய இடத்திற்கே வந்து சேர்ந்தார் சிறிது நேரத்தில் சூரியன் மறைந்து இருள் வரத் தொடங்கியது வாலிபன் அந்த காட்டில் கிடைக்கின்ற பழங்கள் தேன் கிழங்குகள் போன்றவற்றை சேகரித்து அந்த இரவு பசியாறிவிட்டு காலையில் வேலையை தொடங்கலாம் என்று அந்த கோவிலில் ஒரு மூலையில் படுத்துக்கொண்டான் மறுநாள் எழுந்து கோவில் அறையில் இருந்த மூன்று புற்றுகளையும் தடைமட்டமாக உடைத்து எரிந்தான் இவ்வளவு எளிதான வேலையை முடிப்பதற்கு எதற்கு ஏழு நாட்கள் மக்கள் இங்கே தங்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தவன் அதற்கும் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும் என்று நினைத்து கொண்டு அங்கு முதல் நாளை கழித்தான் இரண்டாவது நாள் புற்று இருந்த இடத்தை பார்த்தவன் அதிர்ச்சி அடைந்தான் அந்த இடத்தில் மீண்டும் கரையான்கள் தாங்கள் தங்கும் இடத்தை கட்டி கொண்டு இருந்தன உடனே அந்த வாலிபன் மீண்டும் பழையபடியே அதை தரைமட்டமாக உடைத்தெறிந்தான் பயத்தில் கரையான்கள் சிதறி ஓடுவதை பார்த்தவன் இனி இவைகள் இங்கு வராது என்று நினைத்துக்கொண்டே கொண்டே இரண்டாவது நாளை கழித்தான் மூன்றாவது நாள் மீண்டும் அதே இடத்தில் கரையான்கள் தங்கள் இருப்பிடத்தை கட்டி கொண்டிருக்க இந்த முறை இன்னும் தரைமட்டமாக உடைத்து அந்த இடத்தில் நீரை நன்றாக தெளி புற்றுமண் கொஞ்சமும் அங்கு இல்லாமல் சுத்தமாக எடுத்திருந்தான் நான்காவது நாள் அந்த இடத்தை பார்க்க அங்கு கரையான்கள் எதுவும் இல்லாமல் அந்த இடம் சுத்தமாக இருந்தது இனி ஒரு நாள் மட்டும் இங்கு தங்கிவிட்டு மறுநாள் முனிவரை சந்திக்க முடிவெடுத்தான் மறுநாள் விடிந்ததும் சரி இனிமேல் இங்கு கரையான்கள் வராது என்ற நம்பிக்கையுடன் முனிவரை சந்தித்து நடந்தவற்றை கூறலாம் என்று காட்டு வழியில் புறப்பட கொஞ்சம் தூரத்தில் புதிதாக ஒரு புற்று உருவாகி கொண்டிருப்பதை பார்த்தவனுக்கு கோபம் தலைக்கேறியது இந்த முறை கோபத்தில் கரையான்கள் புற்றை இடிக்க சில கரையான்கள் இவனின் காலில் நசுங்கி மரணம் அடைந்தன கோபத்தில் செய்த தவறு அவனுக்கு அப்போது புரியவில்லை கோபம் குறைய குறைய தன்னுடைய தவறு அவனுக்கு புரிய ஆரம்பித்தது ஐயோ கடவுளே நான் ஏன் இப்படி நடந்து கொண்டே கரையான்கள் மடிந்து விட்டன உண்மையில் இந்த கரையான்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் ஒரு வீடு என்பது எல்லா உயிரினங்களுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படி இருக்கையில் அதன் இருப்பிடத்தை அழித்து எவ்வளவு பெரிய பாவத்தை இத்தனை நாட்கள் செய்து கொண்டிருந்திருக்கிறேன் இல்லை அந்த முனிவர் எனக்கு வாழ்க்கையின் ரகசியம் சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை இனி இந்த பாவத்தை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று அந்த இரவெல்லாம் உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தான் ஆறாவது நாள் விடிந்ததும் மீண்டும் இடத்தில் கரையான்கள் தங்கள் இருப்பிடத்தை கொண்டிருப்பதை வாலிபன் பார்த்தான் ஆனால் இந்த முறை அவன் எதுவும் செய்யவில்லை கரையான்களுக்கு தொல்லை தருகின்ற ஜீவராசிகளை விரட்டி அடித்துக்கொண்டு கரையான்கள் வேகம் வேகமாக புற்று உருவாக்குவதை ரசித்துக் கொண்டிருந்தான் ஏழாவது நாள் விடியும் போது கரையான்களுக்கு தன்னால் முடிந்த உதவியலை செய்து கரையான்கள் அழகான தங்கள் இருப்பிடத்தை உருவாக்கியதும் அதை பார்த்த வாலிபன் மகிழ்ச்சியோடு முனிவரை சந்திக்க புறப்பட்டான் முனிவரை சந்தித்த வாலிபன் முனிவரே என்னை மன்னித்து விடுங்கள் என்னால் உங்களின் கட்டளையை ஏற்று அதன்படி நடந்து கொள்ள முடியவில்லை நீங்கள் எனக்கு வாழ்க்கையின் ரகசியத்தை கூறாவிட்டாலும் பரவாயில்லை என் மனதிற்கு நேர்மையாக மகிழ்ச்சியான செயலை செய்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு தன் வீட்டை நோக்கி புறப்பட தயாரானான் அப்போது முனிவர் மகனே ஒரு நிமிடம் நில் அந்த கரையான்களே உனக்கான வாழ்க்கை ரகசியங்களை கூறிவிட்டதே அது உனக்கு புரியவில்லையா என்று முனிவர் கேட்க வாலிபன் ஒன்றும் புரியாமல் முனித்துக்கொண்டிருந்தான் கொண்டிருந்தான் 영자 <목소리도> நீ பல முறை அதன் இருப்பிடத்தை அளித்தாலும் மீண்டும் மீண்டும் அதன் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டுதானே இருந்ததே தவிர அவைகள் எந்த இடத்திலும் இன்னும் தெளிவாக அவர்கள் தங்கள் தோல்வியை ஒரு முறை கூட உன்னிடம் இருந்து ஏற்றுக்கொள்ளவில்லை இன்னும் நீ பத்து வருடங்கள் அதன் இருப்பிடத்தை அளித்தாலும் அவைகள் தங்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுக்கான இருப்பிடத்தை உருவாக்கி கொண்டேதான் இருக்கும் இந்த தன்னம்பிக்கை தான் அந்த கரையான்கள் உனக்கு கற்று தந்த வாழ்க்கையின் முதல் ரகசியம் ஒவ்வொரு நாளும் அதை நெருப்படுத்த நீ அழிக்க அழிக்க அதன் வேகமும் உழைப்புடன் கூடிய விடாமுயற்சியும் கூறிக்கொண்டே இருந்தது அந்த விடாமுயற்சிதான் உன் மனதை ஒரு நிமிடம் யோசிக்க வைத்தது நேற்று வரை அவற்றை எதிரியாக நினைத்து விடாமுயற்சியை பார்த்து அதற்கு உதவி செய்ய முன்வந்தாய் எவன் ஒருவன் தன் பாதையில் ஆயிரம் கஷ்டங்கள் ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் மனதை தளர விடாமல் விடாமுயற்சியுடன் முன்னேற குடிக்கிறானோ அவனை பார்த்து இந்த பிரபஞ்சமே அவனுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இரு இதுதான் அந்த கரையான்கள் உனக்கு கற்றுத்தந்த வாழ்க்கையின் இரண்டாவது ரகசியம் என்று முனிவர் கூற தன் இத்தனை நாட்கள் இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கி மனம் தெளிவாக இருப்பதை போல வாலிபன் ஆரம்பித்தான் முனிவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு நம்பிக்கையுடன் தன்னுடைய புதிய வாழ்க்கையை நோக்கி வாலிபன் தன் பயணத்தை தொடங்கினான் இங்கு நம்மில் பலரும் துன்பத்தை பார்த்ததும் அதற்கு பயந்து தற்கொலை என்ற முடிவை எடுத்து எப்படி பிறப்பு உங்களால் முடிவு முடியாதோ அதை போலத்தான் அதை நீங்கள் முடிவு செய்யக்கூடாது உங்களை படைத்த அந்த இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும் ஐந்தறிவு படைத்த விலங்குகளை நன்றாக கவனித்து பாருங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை சந்தித்துக் கொண்டு வாழ்க்கையிடம் போராடுமே தவிர தற்கொலை என்ற கொலைத்தனமான முடிவை மட்டும் ஒருபோதும் எடுக்காது தன்னம்பிக்கை விடாமுயற்சி இந்த இரண்டு ரகசிய காரியங்களை மட்டும் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும் இந்த உலகமே எதிர்த்தாலும் உங்களின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே அடுத்த அந்த வளகோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு அதையும் தொட்டு பார்த்துருங்க இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமாண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நன்றி நண்பர்களே